அபிகார்ஸில் மாருதி டிசைர் நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு model, second owner sir. Maruti Dzire diesel வண்டி, விடிஐ சார். விடிஐயில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். நாலு பவர் விண்டோ வந்துடும். Central lock, remote, power steering எல்லாமே வந்துடும் sir. A C working condition, A C கூலிங்லாம் அருமையாக இருக்கும். வண்டியில் ஒரு சின்ன ரஸ்ட் கூட இருக்காது சார். தெளிவான வண்டி. குறைஞ்ச விலைக்கு தான் அந்த வண்டி கொடுக்க போகிறோம். லெதர் சீட் கவர் எல்லாமே போட்டிருப்பாங்க. அடிஷ்னலாக நீங்கள் எந்த எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கும் போடுற வேலையே இருக்காது. தெளிவான வண்டி சார். டிசைரை பொறுத்த வரைக்கும் சில்வர் கலர் தான் இன்றைக்கி மார்க்கெட்டு. ரீவேல்யூ கொடுக்குற வண்டி சார். இன்னும் ரெண்டு மூணு வருஷம் ஆச்சுங்கன்னா டிசைர்லாம் இன்றைக்கி மார்க்கெட்லேயே கிடைக்காது. அஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேலே இன்றைக்கி மார்க்கெட்டில் போகும் சார். இந்த வண்டி நம்ம கொடுக்குற ப்ரைஸு வெறும் மூணு லட்சத்தி எழுபதனாயிரம் ரூபாய் மட்டுமே கேட்குறோம். செகண்ட் ஓனர், ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல். இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. ஒன் இயர் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. ஷார்ட் டிக்கி வந்துடும் சார். ஹை பர்ஃபார்மன்ஸ் வண்டி. இன்றைக்கி மார்க்கெட்டில் நம்பர் ஒன்னாக இந்த வண்டி தான் சேல் ஆகிட்டு இருக்கு. இந்த வண்டி வேணுன்ற கஸ்டமர் கீழே காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். இந்த வண்டி நம்ம ஆஃபீஸுக்கு வந்துருச்சு. வண்டி வேணுன்ற கஸ்டமர் நேரில் வந்தீங்கன்னா நீங்கள் செக் பண்ணி பார்த்து வண்டி எடுத்துக்கலாம். தெளிவான வண்டி சார். ஒரு அஞ்சு பேர் கம்போ ஒரு தாராளமாக ஜர்னி பண்ணலாம் சார். அந்த அளவுக்கு நல்ல குவாலிட்டியாக இருக்க வண்டி. அபிகார்ஸை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட் ப்ரைஸ்லேருந்து குறைஞ்ச விலைக்கு தான் எல்லா வண்டியுமே கொடுத்துட்ருக்குறோம். இந்த வண்டி இருக்கிற குவாலிட்டியில் நீங்கள் வெளி மார்க்கெட்டில் நாலு ஐம்பது, அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் விற்கிறாங்க. இந்த வண்டிக்கும் லோன் ஆப்ஷன் இருக்குது சார். நீங்கள் இங்கே ராணிப்பேட்டை, வேலூர் கஸ்டமராக இருந்தால் இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் பண்ணிக்கலாம். தெளிவான வண்டி. கீழே கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.